மனிதருள் புனிதர்களான Mark Stephen Christine, Melchior Grothes, Stephen Pancras. Mark Stephen Hungary நாட்டில் லூத்தரின் கொள்கைகளை பின்பற்றியவர்களுக்கு சம்மட்டி போல் காணப்பட்டார். விரைவில் இவரிடம் மிகவும் பொறுப்புள்ள பணிகள் தரப்பட்டன. இவருடைய உடன் உழைப்பாளிகளாக மெல்கியோர் குரோத்தேஸ், ஸ்டீஃபன் பங்கிராசும் பணியாற்றினர். இவர்களுடன் குருவாகிய கிறிசினும் சேர்ந்து ஒருமனப்பட்டு திருப்பணியாற்றி வந்தார். ஹங்கேரி நாட்டிற்குள் அயலவர்கள் படையெடுத்து வந்தனர். அவ்வாறு வந்தவர்கள் இயேசு சபையினரின் இல்லங்களை கைப்பற்றினர். இல்லங்களில் இருந்தவர்களையும் கைது செய்தனர். சில நாட்கள் கழித்து சிறையிலிருந்த இவர்களிடம் ஆலயத்தின் திறவுகோல்களை கேட்டு துன்புறுத்தினர். அங்குள்ள விலை உயர்ந்த பொருட்களை சூறையாட எண்ணினார். அந்த நாள் இரவு முழுவதும் இந்த மூவரும் தூங்காமல் ஜெபம் செய்தனர். மறுநாள் திருப்பலியும் நிறைவேற்றினர். காலையில் அவர்கள் கால்வின் சபையை தழுவ வற்புறுத்தப்பட்டனர். குருவாகிய பங்கிராஸ் பொங்கி எழுந்தார். இவர்கள் கொல்லப்பட வேண்டுமென்று கட்டளை பிறந்தது. இதற்காக பனிரெண்டு முரடர்கள் இவர்கள் இருந்த அறைக்குள் புகுந்தனர். பந்தை எற்றி விளையாடுவது போல இவர்களை சித்திரவதைக்கு உள்ளாக்கினர். அறையெங்கும் குருதி ஆறு பெருகியது. மூக்கு காதுகள் அறுக்கப்பட்டன. தலைகள் உடைக்கப்பட்டன. நம் புனிதர்களோ இறைவனிடமும் மரியன்னையிடமும் அனைத்து புனிதர்களிடமும் உருக்கமாக வேண்டிக் கொண்டு இவற்றை பொறுத்து கொண்டனர். இவர்களின் தசைகள் அறுக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்தன. பங்கிராஸ் உயிர் மட்டும் ஊசலாடியது. மற்ற இருவரும் இறந்துவிட்டனர். இறுதியில் பங்கிராசின் உயிரும் பரமன் திருவடிக்கு பறந்து சென்றது. புனிதர்களான Mark Stephen Christine, Melchior Grothes, Stephen பங்கிராசே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.